ஆமா.
அடுத்த சுற்றுல பேசலாம். திரு நாராயணசாமி நம்மோட இணைஞ்சிருக்காரு. நீங்க குறிப்பிட்டீங்க 50 ஆண்டு காலம் ஒரு மைண்ட் செட் இருந்தது, அதை கடந்து உடைத்து ஒரு புதிய விஷயத்தை அவர் எடுக்க வேண்டியிருந்தது, அதை எடுத்தார் அப்படின்னீங்க. கூடவே பயணித்த அவர்கிட்ட அதை பற்றி கேட்கலாம். ஒரு 91ல பொருளாதார சீர்திருத்தம் அப்படிங்கிறது இன்றைக்கு மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய சூழல்ல ஏற்கனவே ஒரு பேட்டர்ன்ல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்துவதில் அவர் என்ன மாதிரியான அது எப்படி நடந்துச்சு? நீங்க கூட இருந்து பார்த்திருப்பீங்க. திரு manmohan singh அவர்களை ஒரு அதிகாரியாகவும் பார்த்திருக்கீங்க, உங்களோட அவருடைய அமைச்சரவையிலும் இடம்பெற்ற ஒருவர் அப்படிங்கிறதுல இருந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
அவரு டாக்டர் manmohan singh அவர்கள் வந்து அதாவது மரியாதைக்குரிய நரசிம்மராவ் அவர்கள் அவரை வந்து நிதியமைச்சராக நியமிச்சாங்க. அப்பொழுது இந்த நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி இருந்தது. இவர் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, இவர் நிதி அமைச்சராக நியமிச்சிருக்காரு டாக்டர் manmohan singh என்று நிறைய குழப்பம் மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த சூழ்நிலை எனக்கு முன்னாலே பேசிய மரியாதைக்குரிய சகோதரர் சொன்னது போல நாட்டில் வந்து பொருளாதார வீழ்ச்சி இருந்தது. குறிப்பா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் ரொம்ப குறைஞ்சு போச்சு. மக்கள் மத்தியில வந்து பணப்புழக்கம் இல்லை, வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு, விலைவாசி குறைஞ்சு போச்சு. இந்த சூழல்ல பொருளாதார மாற்றம் வேண்டும் என்று நரசிம்மராவ் அவர்கள் முடிவு செய்து டாக்டர் manmohan singh அவர்களை ஒரு திறமையான பொருளாதார மேதை, அது மட்டும் இல்லாம அவர் வந்து நிதித்துறையில பல பதவிகளை வந்து அனுபவித்தவர் என்ற முறையில அவரை நியமிச்சாரு. அவர் நியமிக்கும் பொழுதே அவர் வந்த உடனே, நிதியமைச்சராக வந்த உடனே டாக்டர் manmohan singh அவர்கள் அவர் எடுத்த முதல் கட்ட நடவடிக்கை இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நம்ம கட்டுக்குள்ள அடக்கி வச்சிருக்காம பெரிய அளவில் வந்து அதை விரிவுபடுத்தணும், ஏற்றுமதியை அதிகப்படுத்தணும், இறக்குமதியை வந்து கூடிய மட்டும் குறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். நிறைய துறைகள்ல வந்து, அதாவது இந்த இந்தியாவில் நிறைய கட்டுப்பாடுகள் தொழிற்சாலை ஆரம்பிக்கும் போது இருந்தது. அந்த கட்டுப்பாடுகள்லாம் உடைத்து எறியணும். குறிப்பா வந்து பெர்மிட் ராஜ், லைசன்ஸ் ராஜ்ன்றதெல்லாம் பூரா தூக்கி எறிஞ்சிட்டு யார் வேண்டுமானாலும் தொழில் ஆரம்பிக்கலாம், வெளிநாட்டிலிருந்து மூலதனங்கள் கொண்டு வரலாம் என்று டாக்டர் manmohan singh அவர்கள் எடுத்த மிகப்பெரிய ஒரு தீர்க்க தரிசனமான அந்த திட்டம் தான் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம கை கொடுத்தது. அதனுடைய விளைவு இந்தியா வந்து பொருளாதாரத்தில் தலை நிமிர்ந்து நின்றுது. அதன் அடிப்படையில வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டது, விலைவாசி கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது, பல புதிய தொழிற்சாலைகள் வந்தன, வெளிநாட்டு மூலதனம் நிறைய வந்தது. அதுக்கு வந்து அடிப்படையா இருந்தவர் அதுக்கு டாக்டர் manmohan singh அவர்கள். அதுதான் வந்து இன்று வரை உலக அரங்கில உள்ள அனைத்து தலைவர்களும் பேசுறது அதுதான் முக்கியமான காரணம்.
இல்லை, இப்போ ஒரு 100 நாள் வேலை திட்டம் மாதிரியான திட்டங்களை அவர் வந்து எடுத்துட்டு வரும்போது அன்றைய சூழல் அது எப்படி பார்க்கப்பட்டது? இப்போ 1991 நமக்கு இருந்த ஒரு கிரைசிஸ் இருக்கு, பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடியான ஒரு நிலை. ஆனால் நேரடியாக ஒரு களத்தில் இல்லாத ஒருத்தர் வராரு, அவர் மூலமாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கும் போது அவ்வளோ ஈஸியாக இருந்திருக்கு. அதில் அது வந்து அந்த முடிவுகள் எப்படி வேணாலும் போகலாம், பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். அப்போ கூட இருந்த அமைச்சரவை அல்லது அரசு அது என்ன பார்த்தது, அதை எப்படி அவர் எதிர்கொண்டார், அதில் ஏதாவது உங்களுக்கு சம்பவங்களா ரீகால் பண்றதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா திரு manmohan singh?
இல்ல, 2004 நம்ம ஆட்சி அமையிற சமயத்துல கூட்டணி ஆட்சி, எங்களுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமையிற சமயத்துல கம்யூனிஸ்டுகள் எங்களோட அங்கமா இருந்தாங்க. வழிகாட்டுதல் குழுவுடைய தலைவியா வந்து மரியாதைக்குரிய சோனியா காந்தி அம்மையார் இருந்தாங்க. எங்களுக்குள்ள வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று, அதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம், அதை உருவாக்குனாங்க. அது உருவாக்குற சமயத்துல கிராமப்புற மக்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு, அன்றாடம் வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவது ஒரு வருடத்துல அவங்களுக்கு ஒரு இரவு 50 நாள் 100 நாளுக்கு மேல வேலை கிடைக்கல, அவங்க பட்டினியாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஒரு புறம் வந்து நம்ம கட்டமைப்பு உருவாக்கணும், கிராமப்புற கட்டமைப்பு உருவாக்கணும், இன்னொரு புறம் அவர்களுக்கு வேலை கொடுக்கணுன்றதுனால அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி 50,000 கோடி ரூபாய் முதல் கட்டத்திலேயே டாக்டர் manmohan singh அவர்கள் அதுக்காக செலவு செஞ்சாங்க. அது மிகப்பெரிய வெற்றியை கண்டது. கிராமப்புற மக்கள் வறுமையில் வாடாமல் இருப்பதற்கு அந்த திட்டம் பெரிய அளவுல பயன்பட்டது நம்முடைய இந்திய அரசாங்கத்துக்கு. இது எல்லோரும் பாராட்டப்பட்டது. மகாத்மா காந்தி கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் இன்னும் வந்து இப்ப அதுக்கு பிறகு வந்து இப்ப இருக்கிற மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் அதை வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த முறையை வந்து அந்த அந்த கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு நிலை வந்து போச்சு.
Yes,
ஆனா அந்த பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு manmohan singh அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு தேவையான நிதி அதிகப்படி கொடுத்தாரு.
okay.
ஆனா இப்ப இருக்கிற ஆட்சியில வந்து அதை குறைக்கிறாங்க. குறிப்பா இன்னொன்னு எனக்கு நல்ல சம்பவம், நான் பிரதமர் அலுவலகத்துல வந்து திட்டத்துறை இணையமைச்சரா டாக்டர் manmohan singh அவர் நேரடியா அவருடைய துறையில நான் வந்து இணையமைச்சரா இருந்தேன். அதற்கு பிறகு பிரதமர் அலுவலகத்துல வந்து அவரோடு இணையமைச்சரா செயல்பட்டேன். பல துறைகளை, நிர்வாகத்துறை எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். அப்பொழுது பல புகார்கள் வந்தன. என்ன புகார்னு சொன்னா, அந்த சமயத்துல வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா ஆட்சி இருந்தது. அந்த மாநிலங்களுக்கு நிறைய நிதி, ஆந்திரா உள்பட, அப்ப தெலுங்கு தேசம் ஆட்சி இருந்தது. அந்த மாநிலங்களுக்கு கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுக்கப்பட்டது. அப்ப காங்கிரஸ் கட்சியில வந்து மிகப்பெரிய பூகம்பம் வெடிச்சது. பல பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் எதிர்கட்சிகளுக்கு நிதியை வாரி கொடுக்கிறாரு டாக்டர் manmohan singh, எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்னு சொன்னாங்க. அப்ப டாக்டர் manmohan singh சொன்னாரு ஒரு கூட்டத்துல பேசும்போது, எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் கூட்டத்தில் பேசும்போதும் அமைச்சரவை கூட்டத்தில் பேசும்போது சொன்னாரு, எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி அடைந்தால்தான் இந்திய நாட்டுக்கு வளர்ச்சி. சில மாநிலங்கள் அதாவது வளர்ச்சி இல்லாம பல மாநிலங்கள்ல வளர்ச்சி வந்து அதனால ஒட்டுமொத்த வளர்ச்சியை இந்த நாடு அடைய முடியாது, இதுல நம்ம அரசியல் பார்க்க கூடாதுன்னு சொல்லி டாக்டர் manmohan singh அவருடைய பெருந்தன்மை, அவருடைய பெருந்தன்மை, அவருடைய தீர்க்க தரிசனம், அதாவது மக்களுக்கு திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசியல் பாரபட்சம் இருக்கக்கூடாது, மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் எல்லாம் சென்றடைய வேண்டும் என்ற அவருடைய உயரிய நோக்கம் தான் அவர் மிகப்பெரிய மனிதனாக இந்த நாட்டு மக்கள் மத்தியில இன்று கூட பாராட்டப்படுகிறார். ஆனா இப்ப நிலைமை மாறி போயிருக்கு, உங்களுக்கு தெரியும். எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள் நசுக்கப்படுகின்றன, நிதிகள் கொடுக்கப்படுவதில்லை. பல குறிப்பான தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் போராடுறாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் முதலமைச்சராக இருக்கும்போது புதுச்சேரி மாநிலத்துல நிதிக்கு எவ்வளவு போராடுன்னு தெரியும். மம்தா பானர்ஜி அம்மார் மேற்கு வங்காளத்தில் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுத்தாங்கன்னு தெரியும். அதே போல டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காருன்னு தெரியும். இது வந்து இதெல்லாம் வந்து இப்ப பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டாக்டர் manmohan singh வாழ்க்கையை வந்து தனக்கு உதாரணமா எடுத்துக்கினா அவர் வந்து அந்த பிரதமர் வந்து தன்னுடைய பாதையை மாத்திக்கணும், இப்ப இருக்கிற பிரதமர் மாத்திக்கணும்.
சரி, இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்கு. சமகாலத்தில் மற்ற தலைவர்கள் அவரை எப்படி அணுகுனாங்க பிரதமராக இருந்த காலத்தில்? ஏன்னா நிறைய நெருக்கடிகள், ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுடைய எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும். இப்போ இடதுசாரிகள் முரண்பட்டு ரெண்டாவது UPA 2ல உங்களோட இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான கொள்கை முடிவுகள் எடுக்கும்போது அதை எப்படி அவர் எதிர்கொண்டார்?
இல்ல, டாக்டர் manmohan சிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து குறிப்பா வந்து இடதுசாரி கட்சிகள் வந்து இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நிறைவேற்றதில் எங்களுடைய அரசுக்கு மிகப்பெரிய அளவு உத்தரவு கொடுத்தாங்க. எனக்கு முன்னால பேசிய மரியாதைக்குரிய சகோதரர் சொன்னது போல கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம், கட்டாய கல்வி திட்டம், கட்டாய உணவு திட்டம், தகவல் அறிவு சட்டம், மலைவாழ் மக்களுக்கு பட்டா கொடுக்கிற அந்த மலைவாழ் அந்த பகுதியில் அவங்க குடியிருக்கிற பகுதியில் அவங்களுக்கு பட்டா கொடுக்கிற திட்டம், இவையெல்லாம் வந்து அந்த வழிகாட்டுதல் குழு உருவாக்கணும் தான். அன்னை சோனியா காந்தி தலைமையில டாக்டர் manmohan singh அந்த குழுவில் இருந்தாங்க. அதே போல நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு அதுல. அது வந்து இன்றைய வரைக்கும் மோடி அரசாங்கம் வந்த பிறகு கூட அந்த அந்த திட்டங்களை வந்து செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா மக்களுக்கு அந்த திட்டங்கள் நேரடியாக சென்றடைகின்றன, மக்களுக்கு அது பயன்படுது. ஆனா சில திட்டங்களை வந்து முடக்கிற வேலையை பார்க்கறாங்க, அது தெரியும் உங்களுக்கு. ஆனா வந்து டாக்டர் manmohan singh அவர்கள் வந்து எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் சரி, அந்த தலைவர்கள் சொல்ற கருத்தை பொறுமையா கேட்டு அதனுடைய சாராம்சத்தை எடுத்துக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு தலைவர்.
ஓகே, அவர்
சில தலைவர்கள் வந்து அவங்க சொல்றதை நான் ஏன் கேட்கணும், நான் நினைச்சதுதான் செய்வேன்ற எண்ணம் அவர்கிட்ட கிடையாது. செவி சாய்த்து கேட்பாரு. நான் வந்து அவருடைய இணையமைச்சராக இருக்கிற சமயத்துல பல தருணங்கள்ல உங்களுக்கு சிபிஐ டைரக்டர் நியமனம், யூபிஎஸ்சி சேர்மன் நியமனம், அது மாதிரி இன்ஃபர்மேஷன் கமிஷன் சீஃப் கமிஷனருடைய நியமனம், இதற்கு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து உறுப்பினர்கள், அதாவது சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மக்களவையிலும் மாநிலங்களவையில அருண் ஜேட்லி அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர்கள் இருந்தாங்க. அது மூணு பேர் கொண்ட குழு. அந்த குழுல வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கு முன்பாக டாக்டர் manmohan singh அவர்கள் என்னை அனுப்பி அவர்கிட்ட பேச சொல்றார். இது போன்ற வந்து இந்த மாதிரி 3-4 பேர் வந்து பரிசீலனை இருக்கு, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கன்னு கேட்பார். அதை வந்து நான் அவர்கிட்ட சொல்லுவேன். சொன்ன உடனே அவங்க கருத்தையும் கேட்டு ஏகமனதா முடிவு செய்வான். அப்படிதான் வந்து டாக்டர் manmohan singh அவர்கள் வந்து மாற்றுக் கட்சி தலைவர்களுடைய கருத்துக்களை மதிக்கின்ற தலைவர், கூட்டணி கட்சி தலைவர்களுடைய கருத்தை மதிக்கின்ற தலைவர். இது போன்ற பல உதாரணங்கள் இருக்கின்றன. பல நெருக்கடிகளை எங்களுடைய அரசு, அப்ப நாங்க 200 உறுப்பினர் தான் இருந்தோம். அந்த சமயத்துல அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வளைந்து கொடுத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு அதில் உள்ள நியாயத்தை ஏற்றுக்கொண்டு நிர்வாகத்தை நடத்திய ஒரு தலைவர் டாக்டர் manmohan singh அவர்கள். அவர்கள் நிர்வாக சம்பந்தமா நான் நிறைய கத்துக்கிட்டேன்.
ஓகே, பிரதமரா அவர் உடனே ஏற்றுக்கொண்டாரா? ஏன்னா திடீர்னு தான் அவர் பிரதமராக வந்தார். நீங்க வர்றதுக்கு முன்னாடி திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி சொன்னாரு, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சாய்ஸா அவர் இருந்தாரு, அவர் அவருடைய பெயரை எழுதி கொடுத்தாரு, அப்புறம் பிரதமராக வந்தார். அந்த சூழல் அவர் உடனே ஏற்றுக்கொண்டாரா அல்லது அவருக்கு ஏதாவது தயக்கங்கள் இருந்ததா பிரதமராகிறதுல? அப்போ நடந்த நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு இதை பகிரக்கூடிய அளவுக்கு இருக்கா?
இல்ல, கூட்டணி
எஸ்,
கட்சி தலைவர்கள்லாம் அமர்ந்து பேசும் பொழுது பல பெயர்கள் வந்து அப்போ பரிசீலிக்கப்பட்டது. அந்த சமயத்துல வந்து அன்னை சோனியா காந்தி அவர்கள் அந்த அந்த குழுவுல பேசும்போது அவங்க பரிந்துரை பண்ணாங்க. டாக்டர் கலைஞருடைய பரிந்துரை உண்டு. அதாவது நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏக ஒட்டுமொத்தமான கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொன்னார்கள். சோனியா காந்தி அம்மையார் டாக்டர் manmohan singh அவர்கிட்ட அதை சொல்லும் பொழுது அவர் முதல்ல தயக்கம் காட்டினார். சோனியா காந்தி அம்மையார் தான் இருக்கணும்னு சொல்லி அவர் விரும்பினார். ஆனாலும் சோனியா காந்தி அம்மையாரே அதை முன்மொழியும் போது அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு டாக்டர் manmohan singh அவர்கள் பிரதமராக வந்தாரு. இதுக்கு வந்து எல்லா தலைவர் டாக்டர் கலைஞர் உள்பட எல்லா தலைவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்துல டாக்டர் manmohan singh அவர்களை முன்மொழியப்பட்டது.
ஒரு நிறைவு கருத்து சார். அவர் வாழும் காலத்தில் நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டார். அவர் பொறுப்பில் இருக்கும்போதும் விமர்சனங்களை எதிர்கொண்டார். அப்போ அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சமகால ஊடகங்களை காட்டிலும் வரலாறு தன்னை கனிவுடன் அணுகும் அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். அதை எப்படி பார்க்குறீங்க? அவர் எப்படி அணுகப்பட்டார் அல்லது வரலாற்றில் அவர் எப்படி இடம் பிடிப்பார்? அவருக்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படி அவர் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்தார். வரலாறு தன்னை இன்னும் கனிவோடு அணுகக்கூடிய ஒரு காலம் இருக்குங்கிற ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருந்தாரு. அதை எந்த சூழல்ல சொன்னாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து
எஸ்,
டாக்டர் manmohan singh அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி.
குறிப்பா வந்து எதிர்கட்சிகள் அவரை சாடுனா கூட அதை வந்து அவரு பெரிய அளவுல எடுத்துக்கிறது கிடையாது. அவர் வந்து அதுல உள்ள கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை அவர் எடுத்துக்கொண்டது உண்டு. அவரை வந்து தனிப்பட்ட முறையில இவர் வந்து கைப்பாவையா இருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி கைப்பாவையா இருக்கிறாரு விமர்சனம் பண்ணாங்க. இது எதிர்கட்சிகளுடைய அந்த விமர்சனம். அதை டாக்டர் manmohan singh அதை பெரிய அளவுல நினைக்கல. ஆனா டாக்டர் manmohan singh அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி நம்ம நாட்டில் ஏற்பட்டது. உலக அரங்கில் வந்து ரிசெஷன் இருந்தது. அந்த சமயத்துல அப்பொழுது டாக்டர் manmohan singh அவர்கள் வந்து அதை சமாளிப்பதற்கு அப்பொழுது வந்து மரியாதைக்குரிய சிதம்பரம் அவர்கள் தான் வந்து நிதி அமைச்சராக இருந்தார். டாக்டர் manmohan singh அவர்கள் என்ன பண்ணாங்க, சுமார் 72,000 கோடி ரூபாய் பணத்தை வந்து மார்க்கெட்ல கொண்டு வந்து இந்தியா உலகத்திலே இந்தியா வந்து அந்த ரிசெஷன்ல இருந்து வெளியில வந்தது நம்ம நாடு தான். அதற்கு பிறகுதான் மற்ற நாடுகள் முயற்சி பண்ணாங்க, அது முடியல. அன்னைக்கு டாக்டர் manmohan singh காலத்துல வந்து உருவாக்கப்பட்ட அந்த பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் மூடல. அவர் பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் அது வந்து எது வலிமைப்படுத்த முடியுமோ அதை வலிமைப்படுத்தினாரு. வலிமைப்படுத்த முடியாததை வந்து அதற்கான மாற்று நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாரு. இப்படி பல பல மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம நிர்வாகத்துல பல மாற்றங்களை கொண்டு வந்தாரு. வீரப்ப மொய்லி குழு அமைச்சு நிர்வாக சீர்திருத்தம் செய்தாரு. வெளியுறவு கொள்கையில டாக்டர் manmohan singh அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவை சுற்றி உள்ள நாடுகள்லாம் நமக்கு எதிரியா இருக்கிறாங்க. ஆனா அவருடைய காலத்துல இலங்கை, அதே போல நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான் கூட ஓரளவு நமக்கு நெருக்கமா நமக்கு பிரச்சனை இல்லாம இருந்தது. சீன நாடு, ரஷ்யா போன்ற பெரிய வல்லரசுகள் எல்லாம் டாக்டர் manmohan singh காலத்துல இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை டாக்டர் manmohan singh அவர்கள் மிகப்பெரிய அளவில் அதுக்கு கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுத்தாரு. அமெரிக்க நாடு அவர் டாக்டர் manmohan singh வந்து அமெரிக்க ஜனாதிபதி வெள்ளை மாளிகைகளை அழைத்து அவருக்கு விருந்து உபசரித்து அவருடைய விருந்தினராக வைத்திருந்த ஒரு காலமும் உண்டு. இப்படி டாக்டர் manmohan singh பெருமை பற்றி நிறைய பேசலாம். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில நான் வந்து பிரதமர் அவர்கள் எனக்கு 2 அசைன்மெண்ட் கொடுத்தாரு. முக்கியமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூடங்குளம் அணுமின் நிலையம் செய்தி வந்து திறக்க முடியாதுன்னு சொன்னாங்க. டாக்டர் manmohan singh என்கிட்ட சொல்லி நான் போய் வந்து அங்க போய் கேட்கும் பொழுது அவர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதற்கு பிறகு அப்பொழுது மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் வந்து தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்கள சந்திக்க சொன்னாரு. அவங்கள சந்திச்சோம். அவங்க வந்து உதவி பண்றேன்னு ஒத்துழைக்கிறேன்னு சொன்னாங்க. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை அழைச்சு போய் அவங்க கிட்ட பேசி அதை செய்யணும்னு சொன்னாங்க. என்று கூடங்குளம் மின்சார உற்பத்தி வருதுன்னு சொன்னா, அணுமின் நிலையம் வருதுன்னு சொன்னா டாக்டர் manmohan singh எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய முயற்சி. இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இன்னொரு எனக்கு வந்து இப்ப டாக்டர் manmohan singh அவர் கொடுத்த தகவல் என்னன்னு சொன்னா, நம்முடைய இஸ்ரோ விஞ்ஞானிகள் பல கட்டத்துல நம்ம ராக்கெட் லான்ச்சிங்ல அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. ரெண்டு முறை தோல்வி அடைஞ்சு போச்சு. அவங்க மனம் அடைஞ்சிட்டாங்க. டாக்டர் manmohan singh என்னை அழைச்சு நேரடியாக நீங்க அவங்கள போய் சந்திக்கணும், பெங்களூர்ல திருவனந்தபுரத்தில் சந்திச்சு இந்த தோல்வியை பற்றி தோழாதீங்க, உங்களுடைய ஆராய்ச்சி தொடர வேண்டும் என்று என் சார்பில் அவங்ககிட்ட சொல்லுங்கன்னு சொன்னார். நான் போய் சொன்னேன். அந்த விஞ்ஞானிகளை வர சொல்லி அவங்ககிட்டயே அவர் பேசினாரு. அதற்கு பிறகு 5 லான்ச்சிங், அப்ப ஏவுகணைகளை, அதாவது குறிப்பா வந்து ராக்கெட் லான்ச்சிங் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது. சேட்டலைட் லான்ச்சிங்ல வெற்றி அடைஞ்சது. குறிப்பா வந்து மங்கள்யான் இந்தியா வந்து முதல் முறையிலேயே அமெரிக்கா 3 தடவை போட்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்க, ரஷ்யா தோல்வி அடைஞ்சது, ஐரோப்பிய யூனியன் தோல்வி அடைஞ்சது. 500 கோடி ரூபாயில நம்ம வந்து மங்கள்யானை வந்து அனுப்பி இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுல இந்த இன்னைக்கு விண்வெளி ஆராய்ச்சியில பேரும் புகழும் பெற்றிருக்குதுன்னு சொன்னா அது டாக்டர் manmohan singh அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அவருடைய இணையமைச்சர் என்ற முறையில நான் செயல்பட்டேன். நான் எனக்கு வந்து அதுல மன நிறைவு உண்டு.
இந்த வரலாறு தன்னை கனிவுடன் அணுகும்னு அவர் சொல்லக்கூடிய சூழல் எதனால் ஏற்பட்டது? தனிப்பட்ட முறையில் அவர் ஏதாவது உங்கள்கிட்டயோ அல்லது சகாக்கள்கிட்டயோ பகிர்ந்திருக்கிறாரா? வருத்தப்பட்டாரா? என்ன சூழல்ல அந்த கருத்துக்களை அவர் முன் வச்சார்? அது தெரிஞ்சுக்கணும்.
அதாவது எதிர்கட்சிகள் வந்து பிரதமர் வந்து வாய் பேச மாட்டார், பிரதமர் வந்து எதற்கும் பதில் சொல்ல மாட்டார், பிரதமர் அவர்கள் நம்ம இந்த நிர்வாகத்துல வந்து இந்த வழிகாட்டுதல் குழு வழியில் தான் நடக்கிறார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. அவர் வந்து சோனியா காந்தியுடைய கைப்பாவையா இருக்கிறார்களா விமர்சனம் பண்ணுவாங்க. அப்புறம் டாக்டர் manmohan singh மிக தெளிவாக சொன்னார், அதாவது வரலாறு சொல்லும், சரித்திரம் சொல்லும், நான் என்னென்ன என்னுடைய செயல்பாடுகள் என்ன என்பது அவர் அமைதியான முறையில எல்லாரையும் மதிக்கிறது மட்டும் இல்லை, அவர் வந்து ரொம்ப அதாவது தன்னுடைய மனதில் உள்ளதை மனசிலே வச்சுக்குவார், எல்லாத்தையும் வெளியிலே சொல்ல மாட்டாரு. ஆனால் செயல்பாட்டுல சிறப்பான முறையில செயல்பட்டவர், விமர்சனங்களை தாங்கிக் கொண்ட ஒரு தலைவர். இப்ப இருக்கிற தலைவர்லாம் விமர்சனங்களை யாருமே தாங்கிக்க மாட்டாங்க. விமர்சனங்களை தாங்கிக் கொண்டு தன்னுடைய கடமையை செய்து இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பணியை டாக்டர் manmohan singh அவர் செய்திருக்கிறார். அவர் வந்து மாதிரி அவங்க விமர்சனப்பட்டாங்க அவர்கிட்ட சொல்லும் பொழுது கூட எதிர்கட்சி வேலையை அவங்க செய்யறாங்க, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம்னு சொல்லி பெருந்தன்மையா சொன்ன தலைவர் அவர்.
நன்றி திரு நாராயணசாமி. இணைப்பில் வந்து உங்களுடைய தனிப்பட்ட அவரோடு இருக்கக்கூடிய அந்த அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.